மக்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் வழக்கறிஞர் பாலு. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, கிராம ஊராட்சியின் செயல் அலுவலர் பஞ்சாயத்து கிளர்க்கோட பணிகள் கடமைகள் என்னன்றது தான் இப்போ பார்க்க போகிறோம். அவருடைய முக்கிய பணிகள் என்னென்னா, கிராம ஊராட்சியின் வளர்ச்சியை மையமாக கொண்டும் மற்றும் கிராம ஊராட்சியின் மக்கள் பிரதிநிதியான ஊராட்சி மன்ற தலைவருக்கு பக்கபலமாக இருந்து செயல்பட அப்படின்னா இவருடைய முதல் மற்றும் முக்கிய பணி. அதற்கு அடுத்தபடியாக கிராம சபை கூட்டம் மற்றும் மாதாந்திர கூட்டத்தை நடைபெற தேவையான நடவடிக்கைகளை மேற்கொள்ளணும். அதுக்கடுத்து கிராம ஊராட்சியின் கணக்கு பதிவேடுகளை பராமரிக்கணும். கணக்கு பதிவேடுனா என்னென்ன? வரி கோப்புகளை தயார் செய்து அதை உயர் அதிகாரிகளுக்கு அனுப்பணும். மேலும் கிராம ஊராட்சியின் வரி உட்பட வருவாய் வசூல் மற்றும் ரசீது புத்தகங்களை பராமரிக்கணும். மேலும் கிராம ஊராட்சியால் பராம பராமரிக்கப்படுகின்ற பதிவேடுகளை பதிவு பண்ணணும், பராமரிக்கணும். அதுக்கப்புறம் மத்திய மற்றும் மாநில அரசுகளிடமிருந்து அவ்வப்போது வரக்கூடிய திட்டங்களை ஊராட்சி மன்ற தலைவரிடம் இணைந்து செயல்படுத்தணும். இதுதான் இவருடைய பணிகளாக இருக்குது. ஒருவேளை இவர் தவறு செய்கின்ற பட்சத்தில் இவருக்கான தண்டனையை பற்றி தமிழ்நாடு பஞ்சாயத்து சட்டம் பிரிவு நூற்றி ஆறில் சொல்லப்பட்டிருக்கு. ஒருவேளை வேலைக்கு சரியாக வராமலோ இல்லை வேறு ஏதாவது பஞ்சாயத்து சட்டத்துக்கு எதிராக செயல்பட்டாலோ இவரை பணி இடை நீக்கமோ பணிமாற்றமோ செய்ய ஊராட்சி மன்ற தலைவருக்கு அதிகாரம் கிடையாது. வட்டார வளர்ச்சி அலுவலருக்கு தான் அந்த அதிகாரம் இருக்குது. ஒருவேளை வட்டார வளர்ச்சி அலுவலர் நடவடிக்கை எடுக்காத பட்சத்தில் ஊராட்சி மன்ற தலைவர் மாவட்ட ஆட்சியரிடம் புகார் அளித்து நடவடிக்கை எடுக்க சொல்லலாம். இவர் இந்த ஏதேனும் தவறு இல்லாத பட்சத்தில் இவர் கிராம ஊராட்சியில் பணி செய்வதற்கான காலவரை என்று எந்த ஒரு காலவரையும் நிர்ணயிக்கப்படவில்லை. அவர் வந்து தேவைப்படுகின்ற பட்சத்தில் பணிமாற்றம் செய்யும் வரையோ அல்லது ஏதேனும் தவறு செய்கின்ற பட்சத்து வரை அவர் அதே இடத்துல தொடரலாம்.